என்னென்ன தெய்வத்துக்கு என்னென்ன மாதிரியான மூல மந்திரங்கள் இருக்கு? மூல மந்திரங்கள் அப்படின்னா ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு ஒரு மூல மந்திரங்கள்னு ஒன்று இருக்கும். நிறைய மந்திரங்கள் இருந்தால் கூட இவருக்கு இதுதான் மூல மந்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மூல மந்திரம் தான் அதனுடைய ஜீவனுள்ள மந்திரம் அப்படிங்கிறதுனால மூல மந்திரம்ங்கிற வார்த்தையை அடிக்கடி கேட்டிருப்போம். அப்போ எந்த சாமிக்கு எந்த மூல மந்திரம் ஜபித்தால் பலன் கிடைக்கும், மூல மந்திரங்கிறது என்னது, அதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? குருவே சரணம். எந்த கடவுளுக்கு என்ன மூல மந்திரம் ஜபிக்கணும், ஒரு கடவுளுக்கான மூல மந்திரம் எது, அந்த மூல மந்திரத்தை ஜபிச்சா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? இப்போ மூல மந்திரம்னா நமக்கு என்னன்னு தெரியணும். மூலம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ வள்ளுவர் பெருமான் சொல்லுவார், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி. நோயோட தாக்கம் என்னன்னு தெரியணும், அது உருவான இடம் தெரியணும், உருவான இடத்துக்கான அந்த ரகசியம் தெரியணும். இப்படி மூணு விதமாக ஒரு நோயை சரி பண்ணக்கூடிய அந்த பார்வை நமக்கு இருக்கணும்னு சொல்லுவார். அதே மாதிரி மந்திரம் அப்படின்னா முதல்ல எதுக்காக ஜபிக்கிறோம், அந்த அந்த பிரச்சனைக்கா தீர்க்கிறவர் யாரு, அவருக்கான மூலம் என்ன, இப்படித்தான் தேடணும். பார்த்துக்க. முதல்ல நாம மந்திரம் எதுக்கு ஜபிக்க போகிறோம்? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு பணப்பிரச்சனை தாங்க பெரிய பிரச்சனை, பொருளாதாரத்தில் நான் ஒரு சாட்டிஸ்ஃபைடான நிலைமையில இல்லை. இப்போ நமக்கு நோக்கம் என்ன? பொருள் சார்ந்த. சரி, இந்த பொருள் சார்ந்த பிரச்சனை அப்படின்னா இது எங்கே இந்த பிரச்சனை உருவாகுது அப்படின்னா பலரும் சொல்லுவாங்க, லக்ஷ்மியோட அருள் இல்லை, குபேரனுடைய அருள் இருந்தால் போதும், மகாலட்சுமி அருள் புரிஞ்சா போதும், இப்படின்னு பல பார்வையில் சொல்லுவாங்க. அதையே சித்தர்களுடைய பார்வையில், ஏன் நம்ம Bogar சித்தாந்த சபையினுடைய பார்வையில், நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சக்ராஸில் மணிப்பூரகம் அப்படிங்கிற சக்ராஸ், அதற்கு தேவையான ஜீவசக்தின்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு காற்று சரியான அளவில் போகாமல் இருந்தால், அந்த மணிப்பூரக சக்கரம் ஆரோக்கியமாக இல்லை என்றால் நம்முடைய பொருளாதாரம் சார்ந்த அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. மணிப்பூரக சக்கரம் தன்னுடைய ஆரோக்கியத்தை இழந்து நின்றால் பொருளாதாரத்தில் திருப்தி இல்லாத நிலைமை இருக்குன்னு அர்த்தம். இப்ப பிரச்சனை என்ன? உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு காரணமான இடம் எது நம்ம உடம்புல? மணிப்பூரக சக்கரம். இப்ப மணிப்பூரக சக்கரத்துல தான் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா மணிப்பூரகத்தை இயக்கக்கூடிய, மணிப்பூரகத்திலிருந்து புறப்படக்கூடிய ஆற்றல்களில் எது குறைவாக இருக்கிறதோ அதை தூண்டுறது. இப்படி பிரச்சனைக்கான மூலம் எங்கே இருக்கிறதோ அந்த மூலத்தை தூண்டுவதற்கான மந்திர வகைகளுக்கு பேர் தான் மூல மந்திரம்.
இப்போ காளி அப்படிங்கிறது ஒரு சக்தி இருக்கு. இந்த காளிக்கான மூல மந்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்ன பிரச்சனை இருக்கும் நமக்கு? எதிரிகள், எதிர்ப்புகள், எதிர்மறையான விஷயங்கள், அதை என்னால் சமாளிக்க முடியல, இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனை எங்கே கிளம்பி இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, அது ஒரு சக்கராசில் போய் நிற்கும். அந்த சக்கராஸ் நல்லபடியாக இயங்குதா இயங்கலையா? அந்த சக்கராஸ் நல்லபடியாக இயங்கலை அப்படின்னா எனக்கு அந்த பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கான திறன் வரலன்னு அர்த்தம். இப்போ பிரச்சனைக்கான மூலம் எங்க இருக்குன்னு பார்த்து அந்த மூலத்தை எது தூண்டுமோ அந்த தூண்டுறதுக்கு தேவையான மந்திரத்துக்கு பேர் தான் மூல மந்திரம்னு பேர். அப்படி நிறைய மூல மந்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு அந்த சக்தி மையங்களுக்கும் ஒவ்வொரு அந்த சக்தி ஆற்றலை வெளிப்படுத்தும் அந்த புள்ளிகளுக்கும் ஒரு மூலம்னே ஒன்று இருக்கு. அது மாதிரி நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா 51 மூலம் இருக்குது. ஒவ்வொரு மூலம் பார்த்தீங்கன்னா டம், ரம், அம், கம், சம், இந்த மாதிரி உடம்புல 51 மூல மையங்கள் இருக்கு. 51 சக்தி பீடங்கள் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்வியல் தேவைகள் அனைத்திற்கும் வழிகாட்டக்கூடிய 51 புள்ளிகள். இந்த 51 ஆற்றல் மையங்களையும் 51 பீஜ மந்திரங்களால் எழுப்பிவிட முடியும், தூண்டிவிட முடியும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இப்போ நமக்கு யோசிச்சு பாருங்க, பிரச்சனை என்ன, பிரச்சனைக்கான மூலம் எங்க இருக்கு, அந்த மூலத்தை தூண்டுறதுக்கான எழுத்து என்ன, இப்படின்னு தெரிஞ்சு சொன்னோம்னா இதுக்கு பேர் தான் மூல மந்திரங்கள். இப்போ இதுலேயும் இன்னொரு பார்வை இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனை என்ன, பிரச்சனைக்கான தீர்வு இருக்கக்கூடிய அந்த இடம் என்ன, இந்த இடத்தையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்றவன் யாரு, மூல கர்த்தாவாக இருப்பது யாரு, அந்த மூலகர்த்தா யாருன்னு தெரிஞ்சு அந்த மூலகர்த்தாவை டைரக்டா பிடிச்சிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் நம்ம ஒரு கவுன்சிலர்கிட்ட போய் வந்து ஒரு பிரச்சனையை பற்றி பேச போனோம். அவர் கவுன்சிலர் நினச்சா கையெழுத்து போடலாம், ஆனால் அவரோ அதை செய்ய மாட்டேங்கிறாரு. அப்படியா? அப்போ அந்த இப்போ குடிநீர் பிரச்சனை, அதோட மூலம் எங்கே இருக்கும்? குடிநீர் வாரியம்னு ஒன்று இருக்கும். அதோட மூலம் எங்கே இருக்கும்? குடிநீர் வாரியத்துக்குன்னு ஒரு அமைச்சர் இருப்பார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்போ குடிநீர் வாரியத்துக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அந்த அமைச்சரை கண்ட்ரோல் பண்ணுற முதலமைச்சர் இருக்கிறாரு அப்படின்னா விஷயத்தை முதலமைச்சர் காதில் கொண்டு போய் போட்டோம் அப்படின்னா டோட்டல் பிரச்சனை சால்வ். இது மாதிரி மூலகர்த்தா யாரோ அந்த மூலகர்த்தாவினுடைய ஆற்றல் எப்பொழுது வெளிப்பட வேண்டுமோ, எவ்வளவு வெளிப்பட வேண்டுமோ அதற்கான ரகசியத்துடன் கூறிய மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும்னா அதுக்கு பேர் தான் மூல மந்திரம். அதை சரியா பிரயோகம் பண்ணோம் அப்படின்னா ஜெயிக்காத காரியங்கள் இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ரகசியம் அவ்வளவுதான். இப்போ ஒட்டுமொத்தமா எனக்கு பிரச்சனை வந்து பணத்தின் பேர்ல நான் என்ன சொல்றேன், ஸ்ரீம் மந்திரத்தை சொல்றேன். ஸ்ரீமுக்கும் மணிப்பூரகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு முதல்ல யோசிக்கணும். ஏன்னா ஒரு பீஜத்தை ஸ்ரீம் அப்படின்னா மகாலட்சுமின்னு நம்ம ஒரே முடிவை எடுக்க முடியாது. அந்த ஸ்ரீமையே வந்து ரிதம் அலைவரிசையை மாற்ற மாற்ற அது அதனுடைய பலன்களையும் குணத்தையும் மாற்றிக்கிட்டே இருக்கும்.
இப்போ எனக்கு என்ன தெரியணும்? ஸ்ரீம் பீஜம் மணிபூரகத்தை போய் தொடும் அளவிற்கு, இதுதான் தந்தியில் வர்ற கோடு வேர்டு மாதிரி. ஸ்ரீம் அப்படிங்கிறது பணத்துக்கான ஸ்ரீம். இந்த ஸ்ரீம் எங்கே போய் அஃபெக்ட் ஆகணும்? மணிபூரகத்தில் அஃபெக்ட் ஆகணும். அப்போ அந்த ஸ்ரீமுக்கு எவ்வளவு அலைவரிசை கொடுத்தா அது மணிபூரகத்தை போய் தொடும். அந்த அலைவரிசை கொடுக்கும்போது என்னுடைய மூச்சு எவ்வளவு நீளத்தில் போச்சுன்னா சரியாக மணிபூரகத்துக்கே போய் சேரும். இது தெரிஞ்சால் மூல மந்திரம் தெரிஞ்சிருச்சு, மூல விஷயத்தை தொட்டுட்டீங்க, அந்த மூல விஷயம் உங்கள் லைஃப்பில் பலனை கொடுத்துருச்சு. இவ்வளோதாங்க ரகசியம். இப்போ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நிறைய நமக்கு கொஞ்சம் அனுபவ அறிவும் தேவைப்படுது. அந்த அனுபவ அறிவு உங்களுக்கு கொஞ்சம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் லைஃப்பில் மந்திரங்களை எதை எங்கே தூக்கி போடணும், எப்படி போடணும், எவ்வளவு போடணுங்கிற ரகசியத்தை அடித்து தூக்கி லைஃப்பை ஹிட் அடித்து போய்கிட்டே இருப்பீங்க. நீங்கள்லாம் வாழ்கிறதுக்குன்னே பிறந்தவங்க, நீங்கள்லாம் யோகமான வாழ்க்கையை தொட்டு வாழணுன்னே பிறந்தவங்க. மனித பிறவியினுடைய நோக்கமே அதான். நீங்கள் ஜெயிக்காமல் இருக்கிறீங்கன்னா அந்த ரகசியத்தை இன்னும் தொடாமல் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். தொட்டு பாருங்க, ஹிட் அடித்து போய்கிட்டே இருப்பீங்க. குருவே சரணம்.